கவர்ன்மெண்ட் அண்ட் இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் பிஐபி இந்து நியூஸ் பேப்பர் பேஸ் பண்ணி இம்பார்ட்டண்ட் கொஸ்டின் பாக்கலாம் வாங்க பிஐபி கவர்மெண்ட் வெப்சைட் பேஸ் பண்ணி ரெண்டு கொஸ்டின் மேக் பண்ணிருக்கோம் அதனால பாக்கலாம் பர்ஸ்ட் கொஸ்டின் வித் ரெபொண்ட் டெடிகேட்டர் ரேர் எர்த் காரிடர்ஸ் அனௌஸ்ட் யூனியன் பட்ஜெட் டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் கன்செர்ன் தி ஃபாலோனிங் ஸ்டேட்ஸ் ஒடிசா கேரளா ஆந்திரப்பிரதேஷ் தமிழ்நாடு மகாராஷ்டிரா விஜ் ஆப் தோஸ்டேட் ஆர் இன்க்ளூடட் அண்டர் தி ரேர் எர்த் காரிடர்ஸ் இனிஷியேட்டிவ் கரெக்டான சார் என்ன ஆப்ஷன் ஒன் டூ த்ரீ ஃபோர் Second question With reference to electronics component manufacturing scheme, consider the following statement. It was notified April 2025. The scheme was tenure of 6 years with optional 1 year extension. It focuses only semiconductor fabrication. Correct answer anna, option B 1 and 2 only. Next, government website important data update. the First question Which of the following wetlands were recently designed as a Ramsar sites? பட்னா பர்ட் சஞ்சுரி ஹரி சந்த் வெட்லேண்ட் சாம்பார் லேக் டீபர் பீல் கரெக்ட் ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஒன் அண்ட் டூ ஒன்லி நம்ம இந்தியாவில் வந்து மொத்தமாக ஆப்ஷன் சைட் நைன்டி எயிட் இருக்குது அது வந்து ரீசெண்டாக அனவுன்ஸ் பண்ணது இந்த ரெண்டு சைட்ஸ் தான் சாம்பார் லேக் வந்து ராஜஸ்தான் நைன்டீன் நைன்ட்டி நைன்லையும் டீபர் பீல் அஸ்ஸாம் டூ தௌசண்ட் டூன்லே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் ஓக்ரா வெட்லாண்ட் லைஸ் விச் பேஸின் கரெக்ட் ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி ஜலம் ரிவர் Next question. Whatever lake located which of the following is the Correct answer is that option D, Basin. Next question. Citizens and monster are best described as twin freshwater wetlands. This one is the Jamaan Kashmir Then, in the next NGM we 6 question. First question. Consider the following statement. Light is operated by gravity. The universe is constantly expanding. The matter webs is surrounded by the step. This UPSC 2018 legged like question. Okay, engla. கரெக்ட் ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஃபோர் ஒன் டூ த்ரீ செகண்ட் கொஸ்டின் கன்சிடர் தி ஃபாலோயிங் கிரிட்டீரியா யூஸ்ட் பை சிக்ஸ்டீன் ஃபினான்ஸ் கமிஷன் ஃபார் டேக்ஸ் டெவலூஷன் இன்கம் டிஸ்டன்ஸ் பாப்புலேஷன் டெமோகிராஃபி பர்ஃபார்மன்ஸ் டேக்ஸ் அண்ட் ஃபிசிக்கல் லேபர்ஸ் கான்ட்ரிபியூஷன் டு ஜிடிபி இதில் வந்து டேக்ஸ் அண்ட் ஃபிசிக்கல் எஃபர்ட்ஸ் வந்து ஃபிஃப்டீன் ஃபினான்ஸ் கமிஷன் மட்டும் தான் ரெக்கமெண்ட் பண்ணிப்பாங்க சிக்ஸ்டீன் கமிஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிக்க மாட்டாங்க அதுக்கு பதில் வந்து கான்ட்ரிபியூஷன் ஆஃப் ஜிடிபியை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் விச் ஆஃப் தி ஃபாலோ ஸ்டேட்ஸ் ஆர் பார்ட்டிஸ் ரிவர் டிஸ்பியூட் கரெக்ட் ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் ஏ ஒன் அண்ட் டூ ஒன்லி ஏன்னா தமிழ்நாடு கர்நாடகா இந்த ஸ்டேட் வந்து டிஸ்பியூட் இருக்கு நெக்ஸ்ட் கொஸ்டின் பஞ்சாயத் ஆக்ட் பேஸாடீன் பிக்ஸ் கரெக்ட் ஆன்சர் என்ன ஆப்ஷன் பி எக்ஸ்டெண்டட் ப்ரொவிஷன் ஃபார் பஞ்சாயத் ராஜ் டூ ஷெட்யூல் ஏரியாஸ் லாஸ்ட் கொஸ்டின் த தீம் ஃபார் தி வால்டுஸ் டே ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கரெக்ட் ஆன்சர்னா ஆப்ஷன் டி வெட்லாண்ட் அண்ட் ட்ரெடிஷ்னல் நாலேஜ் செலிப்ரேட்டிங் கல்ச்சரல் ஹெரிட்டேஜ் வெட்லாண்ட் வந்து ஃபர்ஸ்ட்டு அப்படின்னா ராம்சா கன்ஷன் நைன்டீன் செவன்டி ஒன் ஃபெப்ரரி டூ வந்து இது பண்ணிப்பாங்க அதனால தான் வெட்லாண்ட் டே செலிப்ரேட் பண்ணுவோம் தீம் வந்து ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணது தான் வெட்லாண்ட் வந்து இங்கிலாண்ட் ஹோஸ்டல் ஹியூமன் மெய்ட் வெட்லாஸ்லாம் லார்ஜஸ்ட் ராம்சா சைட்ஸ் அங்கே தான் இருக்குது கரண்ட்ல இந்தியாவில் வந்து நைன்டி எயிட் சைட்ஸ் வந்து இருக்குது ஓகேங்களா ஃபர்ஸ்ட் வந்து எந்த சைட்னா சிலிக்கா லேக் வந்து ஒடிசாலும் தென் கெலோடோ ராஜஸ்தானில் ஆனோன்ஸ் பண்ணியிருக்காங்க ஏரியே சொன்ன மாதிரி நம்ம டெலிகிராம் சேனல் நேம் வந்து யூபிஎஸ்சி இன்சைட் குவிஸ் அண்ட் கரெக்டா வேஸ் ஹைலைட்ஸ் இதில் வந்து ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து மெம்பர்ஸாக இருக்காங்க நம்ம சேனலில் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து ரிப்ளைடான கொஸ்டின்ஸை பின் பண்ணி வச்சுருக்கும் அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் வந்து சிடிஎஸ் ட்வெண்ட்டி ஃபோர் யூபிஎஸ்சி ஃபிலிம்ஸ் டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் யூபிஎஸ்சி ஃபிலிம்ஸ் டுவெண்ட்டி த்ரீ அது மாதிரி நிறைய வந்து கொஸ்டின் வந்து ரிப்ளேட் ஆகிருக்கு அதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் பார்த்துக்கங்க எக்ஸாம்பிள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல கேட்ட கொஸ்டின்ஸ் வந்து தேச்சுரல் ரிசோர்ஸ்லாம் யார் வந்து ரிண்டியூஸ் பண்ணாங்கன்னா யூரோப்பியன் யூனியன் இது வந்து நம்ம குரூப்ல வந்து ரெண்டு டைம் வந்து நம்ம வந்து கேட்டுருக்கோம் அதனோட டேட்டும் வந்து அந்த பிடிஎஃபில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம் நெக்ஸ்ட் வந்து செல்ப் ரெஸ்பெண்ட் மூவ்மெண்ட் யார் ஸ்டார்ட் பண்ணதுனா பெரியார் அது வந்து மார்ச் தேர்டில் வந்து நம்ம வந்து குரூப்பில் வந்து கேட்ட கொஸ்டின் தான் நெக்ஸ்ட் வந்து டான்ஸிங் கேல் மோஞ்சேதாரோ எதனால மேட் பண்ணியிருப்பாங்கன்னு கேட்பாங்க இது வந்து ப்ரோன்ஸ் இதுவும் நம்ம கொஸ்டினில் வந்து கேட் நம்ம குரூப்பில் கேட்ட கொஸ்டின் தான் இது வந்து மார்ச் தேர்ட்டின் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க மறக்காமல் நம்ம டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கோங்க நம்ம சேனல் கொஸ்டின்ஸ் மற்றும் ரிப்ளை ஆகல யூபிஎஸ்சி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சரி நிறைய மெம்பர்ஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க அவங்க வந்து பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸும் சொல்லியிருக்காங்க அதுவும் கமெண்ட் செக்ஷன் தான் இருக்குது ஸோ மறக்காமல் நம்ம டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணி பெனிஃபிட் ஆகியிருக்காங்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் மறக்காம நம்ம சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் nalik pa pom